நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களையெல்லாம் இந்த காணொளியில் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பூர் பல்லடத்தில் வந்து நம்ம பிரதமர் வந்து ஒரு பாத யாத்திரையை முடித்து வச்சார். இந்திய நாட்டினுடைய துணைக்கண்டத்தில் தலைமை தாங்கி இந்த 10 வருஷமாக இருக்கிற ஒரு பிரதமர் ஒன்றுக்கில்லாத பாத யாத்திரை. பாத யாத்திரைனா எப்படிப்பட்ட பாத யாத்திரைங்க? பாத யாத்திரைக்கு என்று ஒரு மரபு உண்டு, ஒரு கண்ணியம் உண்டு. காந்தியடிகள் சுதந்திர போராட்ட காலங்களில் பாத யாத்திரையை அமைதியான முறையில், அகிம்சை முறையில் நடத்தி ஒவ்வொரு கட்டத்திலையும் பாத யாத்திரையை மேற்கொண்டார். அதை பார்த்து ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கம் பயந்தது. மக்கள் பேராதரவு கொடுத்தார்கள், அவருடன் பயணித்தார்கள். அதான் பாத யாத்திரை. அப்புறம் சீனாவில் மா சேத்துங், அவருக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான சீன பெருமக்கள், தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் மக்கள்லாம் போய் அந்த பாத யாத்திரையில் பங்கு பெற்றதுனால ஒரு சீனா உருவாகுச்சு. நிறைய தியாகம் பண்ணாங்க அவங்களாம் அந்த பாத யாத்திரை. தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தில் சம காலத்தில் பார்த்தோம்னா குமரி அனந்தன் வந்து இருந்தார். குமரி அனந்தன் பாத யாத்திரைங்க முறையிலேயே அவர் காமராஜ் காலத்தில் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் நம்ம பாராட்டணும். பாத யாத்திரைன்னா அதாங்க பாத யாத்திரை. குமரி அனந்தன் நடந்தது தான் பாத யாத்திரை தற்காலத்தில். அதுக்கப்புறம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் வைகோ அவர்கள் அதை நடைப்பயணம் என்று மேற்கொண்டு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு நோக்கத்துக்காக பண்ணார். 2-3 தடவை நடந்திருக்காரு. 2-3 தடவையும் அந்த நடைப்பயணத்தின் நோக்கம் 50 நாள் 51 நாட்கள். ஒரு தடவை வந்து ஊழலை எதிர்த்து, ஒரு எனக்கு தெரிஞ்சு 2வது தடவை அந்த மதுவிலக்கு எடுத்து டாஸ்மார்க் மூட சொல்லி இதெல்லாம் அவர் பயணம் செய்திருக்கிறார். அதெல்லாம் சிறப்புக்குரியது. ஆனால் அண்ணாமலை நடத்தின பாத யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் பாத யாத்திரைங்களா? பஸ் யாத்திரை. பஸ்ஸுனா எப்படி இந்த நடிகர் நடிகைகள்லாம் வந்து ஷூட்டிங் முடிஞ்சால் உள்ளே போய் உக்காந்துக்கிட்டாங்கன்னா நட்சத்திர ஹோட்டல் மாதிரி இருக்கும், கேரவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பஸ், நடமாடும் நட்சத்திர ஹோட்டல் அது. இவர் 1 கிலோமீட்டர் போவார், அப்புறம் அவ்வளோதான் ஏறி படுத்துக்குவார். அப்புறம் 2-3 நாளைக்கு போக மாட்டார். அப்புறம் 3ஆம் நாள் எங்கேயோ ஒரு இடத்துல கும்பலை சேர்த்து வச்சுட்டு போவார். இப்படி என் மண் என் மக்களாம். இந்த மண் வந்து இவங்களுக்கு தான், இவருக்கு தான் சொந்தமானு எனக்கு தெரியல. இந்த மண், இவர் நடந்த மண் வந்துங்க தமிழ்நாடு தமிழர்களுக்கு சொந்தம், முன்னோர்களுக்கு சொந்தம், தமிழ் மக்களுக்கு சொந்தம். இவரும் தமிழர் தான், ஒத்துக்கிறேன், சொந்தம். ஆனால் இவர் யாருக்காக ஆதரவாக நடந்தாரோ அவருக்கு சொந்தம் இல்லை இந்த மண். ஏன் இந்தியாவே சொந்தம் இல்லை. இவங்களாம் அந்த போலன் கணவாய், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள்னு நம்மளாம் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப சரித்திரத்தில் படித்தோம்ல, சரித்திர பாடத்தில் படித்தவங்க வந்தேரிகள். இவங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? திருப்பூர் பல்லடத்தில் நிறைய கூட்டம், கும்பலை சேர்த்துனார். கொளுத்துற வெயில், அந்த கொளுத்துற வெயில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தொப்பி இலவசம். அங்கே வந்திருந்தவங்க யார்? ஒரு ஆளுக்கு எவ்வளவு சாப்பாடு, பணம், தண்ணி, பிஸ்கட் பாக்கெட்டு, அப்புறம் அந்த பஸ்ஸில் கூட்டிகிட்டு வர்றது, கூட்டிகிட்டு போகிறது. பொதுவாகவே திருப்பூர், கோயம்புத்தூர், பல்லடம் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே அதிகமாக இருக்காங்க வட மாநிலத்திலேருந்து வந்த சகோதரர்கள். பீகாருக்கு பீகாரு, ஒரிசா, அந்த பக்கம் இருக்கிற ராஜஸ்தான், கொல்கத்தா, இந்த மாதிரி தமிழ்நாடு பூராமே இருக்காங்க. கரூர்லேயும் இருக்காங்க. ஆனால் இவங்க அந்த கொங்கு மண்டலத்திலேருந்து அந்த மாதிரி ஆட்களெல்லாம் குறி வச்சு அந்தந்த பகுதியில் வேலை செய்கிறவங்க, டெக்ஸில் அந்த பின்னல் ஆடையில் வேலை செய்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து அவங்க மாநில மக்கள்கிட்டயே பேசினார் அதிகம். அதுவும் கூட்டம் குறைவு தான், ஆனால் பிரம்மாண்டமான கூட்டம் அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா மோடி என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டு மக்கள் என் இதயத்தில் இருக்கிறார்கள் என்கிறார். அவர்கள் மீது நான் அன்பு செலுத்துகிறேன், அக்கறை செலுத்துகிறேன், அவர் மேல் பாசமாக இருக்கிறேன் என்று பசப்பு வார்த்தையாக பேசுகிறாருங்க. இதெல்லாம் கேட்டால் என்ன சொல்ல முடியுது? எத்தனை பெரிய புயல் இப்போ சமீபத்தில் வந்ததே. புயலுக்கு வந்து எட்டி பார்த்தீங்களா மோடி? அதுக்கு முன்னாடி ஒரு புயல் வந்ததே, எட்டி பார்த்தீங்களா? இப்போ வந்த புயலுக்கு வந்து தேசிய பேரிடர்னு அறிவிக்க சொன்னாங்களே, ஆண்டு கொண்டு இருக்கின்ற தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு கோரிக்கை வச்சதை அது தேசிய பேரிடர்னு அறிவிச்சிங்களா? அப்புறம் என்ன இதயத்தில் போய் நாங்கள் வாழ்கிறது? அதை விட இன்னொரு போய் சொல்லியிருக்காருங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் இவங்களும் நட்பில் சிறந்தவங்களாம். ஜெயலலிதா அவங்க அம்மையார் வந்து இவரோட ரொம்ப நட்பாக இருந்தாராம் அப்படின்லாம் சொல்லியிருக்கார். அது இவர் கட்சியோடையும் உறவு வச்சுருந்தார். உறவு ஒரு முறை ஏற்பட்டது உண்மைதான், இதை இந்தியாவுக்கே தெரியும். ஆனால் அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு இந்த வீடியோ பார்த்து.
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?